என் பிரியமே, என் ரூபவதியே, நீ எழுந்து வா. உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாம் இதை வாசிக்கிறோம். தேவன் இந்த நாட்களில் தமது ஜனத்தை துரிதப்படுத்துகிறார். இது துரிதப்படுத்தும் காலம். மாட்டு வண்டிகளிலும் குதிரைகளிலும் பிரயாணம் செய்தவர்கள் இன்று துரிதமாய் ஜெட் விமானங்களில் பறக்கிறார்கள். ஏர்பூட்டி உழவு உழுதவர்கள் இன்று துரிதமாய் டிராக்டர்கள் மூலம் உழுகிறார்கள். நினைவு ஆற்றலால் கணக்கு போட்டவர்கள் இன்று கம்ப்யூட்டர் மூலம் துரிதமாய் வேகமாய் கணக்கு போடுகிறார்கள். உலகம் தன் முடிவை நெருங்க நெருங்க உலக மக்களின் உள்ளத்திலும் ஒரு வேகம், துரிதம் அவர்களை அறியாமலேயே ஆட்டுவிக்கிறது. நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்ன கிறிஸ்துவின் வருகையை நாமும் வெகு துரிதமாய் நெருங்கிவிட்டோம். மாரிக்காலம் சென்றது, மழை பெய்து ஒழிந்தது. ஆம், இது பின்மாரியின் காலம். பரிசுத்த ஆவியானவரை மாம்சமான யாவர் மேலும் தேவன் துரிதமாய் ஊற்றிக் கொண்டிருக்கும் காலம். குருவிகள் பாடுகின்றன. குருவிக்காரர்களுக்கும் சுவிசேஷம் சென்று அவர்களும் பாடி ஆராதிக்கிறார்கள். வீட்டுப்புறாவாகிய யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததால் தேவன் காட்டுப்புறாவாகிய புறஜாதியாரை தெரிந்து கொண்டார். மாலை நேரத்தில் இருள் சூழும் முன் காட்டுப்புறாக்கள் கூவி இரவை பற்றி எச்சரிக்கின்றன. புஷ்பங்கள் தங்கள் சுவிசேஷ வாசனையை வீசிக்கொண்டிருக்கின்றன. இது கிறிஸ்துவை ஆவலோடு எதிர்பார்க்க வேண்டிய வசந்த காலம். உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே என் நேசரே தீவிரியும் என்று வாசிக்கிறோம். ஆமேன், கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.